என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah 38:8. தாம் சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார் என்பதற்கு இது கர்த்தரால் உனக்கு அடையாளமாயிருக்கும் என்று சொல் என்றார். இந்த வார்த்தை ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள்.
கர்த்தர் வந்து என்ன சொல்கிறாரோ அதை என்ன செய்வார், நிறைவேற்றக்கூடியவர். தாம் சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார் என்பதற்கு இது கர்த்தரால் உனக்கு அடையாளமாக இருக்கும் என்று சொல் என்றார். என்ன அடையாளம் அங்கே கொடுக்குறாருன்னா, எசேக்கியேல் ராஜாவுக்கு ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகைக்கு இறங்கின சாயை 10 பாகை பின்னிட்டு திருப்புவேன் அப்படிம்பாரு. அதாவது கடிகாரத்தில் வந்து எப்போ முன்னோக்கி தானே போய்கிட்டு இருக்கும், அதை வந்து இவர் பின்னிட்டு திரும்ப செய்வார். அப்படியே கடிகாரத்தில் இறங்கியிருந்த சூரிய சாயை 10 பாகை திரும்பிற்று. இந்த இடத்துல கூட இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார். இதை வந்து வேத ஆராய்ச்சியாளர்கள் வந்து உலகத்தை ஆதி காலத்துலேருந்து ஆராய்ச்சி செய்துட்டு வரும்போதே சூரியனுடைய அந்த இது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. யோசுவா காலத்தில் கிபியோன் மேலும் ஆயலோன் மேலும் சூரியனை சந்திரன் இழைச்சி நின்றது போல் இதில் வந்து அந்த கடிகாரம் வந்து என்ன செய்யுமா, பின்னால் திரும்பி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையை சொன்னார், அடையாளமாக கொடுக்காரு. தாம் சொன்ன அந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார் என்பதற்கு இது கர்த்தரால் உனக்கு அடையாளமாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்தாருன்னா அதை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கணும். அதுக்கு அடையாளம் கேட்டு ஜெபிக்கணும். ஆண்டவரே நீங்கள் இதை செய்ய போகிறீங்க, அதுக்கு என்ன அடையாளம் தரீங்கப்பா, நான் உம்மை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மேலே நம்ம நம்பிக்கை என்ன செய்யணும், வைக்கணும். மற்றபடி உலகத்தின் மேலேயோ மனிதர்கள் மேலேயோ எது மேலேயோ நம்ம நம்பிக்கை வச்சா ஒன்றுமே நடக்காது, ஏமாற்றம் தான் மிஞ்சும். நம்ம வைக்க வேண்டியது யார்கிட்ட? ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்கணும். அப்போ தான் அவர் சொல்வார், தாம் சொன்ன இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் செய்வார் என்பதற்கு இது கர்த்தரால் உனக்கு அடையாளமாக இருக்கும். அப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் நிச்சயமாக மாறாது, நிச்சயமாக அதன்படி தான் நடத்துவார் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு கட்டாயம் நடக்கும். அதுக்கு அடையாளம் கேட்டால் அந்த நேரம் அவர் அடையாளம் தருவார். கிதியோன் கூட சொல்லுவார், நான் வந்து நீர் என் கூட பேசினீர், நான் இதில் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளத்தை தருவீர் அப்படின்னு சொல்லி இவனே தான் சொல்லுவான். நான் வந்து இந்த தோலை வெளியில் போடுவேன், தோல் மாத்திரம் காஞ்சிருக்கணும், சுற்றி பனி பெஞ்சிருக்கணும் அப்படிம்பாரு. அதே மாதிரி நடக்கும். அதே மாதிரி தோல் நனைஞ்சிருக்கணும், சுற்றி காஞ்சிருக்கணும் பாரு. அதே மாதிரி தோலை புழிஞ்சு ஒரு கிண்ணம் நிறையா தண்ணி எடுப்போம், சுற்றி காஞ்சிருக்கும். இது வந்து அடையாளம். இப்போ நம்ம ஆண்டவரத்தில் என்ன செய்யலாம், உரிமையோடு அடையாளத்தை கேட்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய அடையாளங்களை கேட்டிருக்கேன் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் நீ இது செய்வீங்கிறது எனக்கு அடையாளம் தாங்க, அப்போனா இப்படி நடந்தால் அது அடையாளம், அப்படி நடந்தால் அது அடையாளம் அப்படின்னு நிறைய காரியங்களை நான் ஆண்டவர்கிட்ட அடையாளத்தை கேட்டு அதன்படி நடந்திருக்கு பார்த்துக்கோங்க. அது நம்முடைய வாழ்க்கையிலையும் அடையாளத்தை கேட்கணும். நான் கூட சில காரியங்களை வந்து ஒரு நம்ம வீட்டு காரியங்களோ இல்லை இங்கே ஊழியத்தின் காரியங்களை எங்கே போகணும், இல்லை ஏதாவது ஒரு காரியத்தில் வந்து நான் என்ன அடையாளம் கேட்பேன்னா, நான் வந்து நினைக்கிற காரியத்தை என்னுடைய கணவர் சொல்லணும் வாயை திறந்து அப்படின்னு சொல்லுவேன், அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இது ஒரு அடையாளம். அதே மாதிரி ஜெபிக்கும்போது நான் என்ன நினைக்கிறேனோ அவங்க சொல்லி ஜெபிக்கணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்பேன் அடையாளம். நான் மனசில் இதுக்காக ஜெபிக்கணும்னு நினைப்பேன் பாருங்கள், அதை அவங்க வாயால் சொல்லி ஜெபிப்பாங்க. அப்போ நமக்கு வந்து அடையாளத்தை கேட்டு நம்ம ஜெபிக்கணும் ஆண்டவர்கிட்ட. அப்போ ஆண்டவர் நிச்சயமாகவே அடையாளத்தை தந்தவர், வாக்கு தந்தவர் அதை நிறைவேற்றுவார். வாக்கு தந்தவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு தந்தவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாட்டு உண்டு. அப்போ வாக்கு தந்தவர் நிச்சயமாக மாற மாட்டார், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். தாம் சொன்ன இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் செய்வார் என்பதற்கு இது கர்த்தரால் உனக்கு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரே, அதே மாதிரி நமக்கும் ஆண்டவர் அடையாளம் தந்து நம்மை தேற்றி வழி நடத்துவார். அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் அதை பின்பற்றணும், கடைப்பிடிக்கணும். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம் அப்படின்னு நம்ம படிக்கலாம். அப்போ அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி நம்ம ஜெபிக்கும்போது தான் அங்கே விடுதலை கிடைக்கும். நம்முடைய முன்னோர்கள்லாம் அப்படி தான் ஆண்டவர் நம்பினாங்க. முன்னோர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்தார்கள், நம்பியதால் விடுவித்தீ. முன்னோர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்தார்கள், நம்பியதால் விடுவித்தீ. வேண்டினார்கள், கூப்பிட்டார்கள், விடுவிக்கப்பட்டார்கள். முகம் வெக்கப்பட்டு போகவில்லை, ஏமாற்றம் அடையவில்லை. வேண்டினார்கள், கூப்பிட்டார்கள், விடுவிக்கப்பட்டார்கள். முகம் வெக்கப்பட்டு போகவில்லை, ஏமாற்றம் அடையவில்லை. முன்னோர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்தார்கள், நம்பியதால் விடுவித்தீ. அப்பா, எங்களுடைய முன்னோர்கள் உண்மையில நம்பிக்கை வச்சாங்க, உங்களுடைய வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வச்சாங்க, விடுவிக்கப்பட்டாங்கப்பா. நாங்களும் கூட எங்களுடைய வாழ்க்கையில் உண்மையிலே உங்களுடைய வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வைக்கும்போது நிச்சயமாகவே.